எல்லா ஏலா விவசாயிகளுக்கும் வணக்கம். இப்போ ஹை ரேஞ்சில் ரொம்ப அதிகமான மழை வந்திருக்கு. நம்ம போன வாரம் ஃபுல்லாக பார்த்தா தொடர்ச்சியான மழை. இந்த மழை காலத்தில் நமக்கு அதிகமாக வரக்கூடிய இன்ஃபெஸ்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழுகல், பித்தியம், ஃபைட்டோத்தோரா இந்த மாதிரி ரொம்ப அழுகல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மழையில நமக்கு அதிகமான நஷ்டம் வந்துருச்சு. அதிகமாக காத்தடிச்சு நம்மளோட தட்டையெல்லாம் ஒடிஞ்சு போச்சு, நம்மளோட பிளான்ட் எல்லாம் நமக்கு காத்தால சாஞ்சிருச்சு, ரூட் வெளியில இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரீதியில் நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம டக்குன்னு உடனே செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா நமக்கு போர்டோ மிக்சர் அப்ளிகேஷனு. இந்த போர்டோ மிக்சர் அப்ளிகேஷன் பார்க்கும்போது ரொம்ப வருஷமா நம்ம இந்த முறையில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த போர்டோ மிக்சரெல்லாம் நாங்கள் ஒரு மெயின் ingredient சொல்ல போகிறோம். அதுக்கான தான் இந்த வீடியோ. இந்த போர்டோ மிக்சர் நம்ம ஆக்சுவலாக என்ன பண்ணுவோம், ஒரு 50 லிட்டர் தண்ணி எடுப்போம். அந்த 50 லிட்டர் தண்ணியில் 1 கிலோ லைமும் இன்னொரு 50 லிட்டர் தண்ணியில் 1 கிலோ காப்பர் சல்ஃபேட்டும் போடுவோம். இந்த 50 லிட்டர் காப்பர் சல்ஃபேட் பண்ணி வச்சிருக்க தண்ணி எடுத்து இந்த லைமில் ஊற்றி இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு ராட் எடுத்து இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ண சொல்யூஷனில் வச்சு பார்க்கும்போது அதில் ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அதிகமான காப்பர் சல்ஃபேட் போயிருக்கு. ஸோ அதில் கொஞ்சமாக நம்ம லைம் ஆட் பண்ணுவோம். இந்த லைம் ஆட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டெஸ்ட் எடுப்போம். அதில் வந்து நமக்கு ரெட்டிஷ் கலர் இருக்காது. ஸோ நமக்கு நல்ல விதமான போர்டோ மிக்சர் ப்ரிப்பேர் ஆயிருச்சு. நம்ம இந்த ரீதியில் மட்டும்தான் நம்ம இது வரையும் செஞ்சிருக்கோம். ஆனால் நாங்கள் இப்போ ஒரு மெயின் ingredient நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மிக்சரோட ஒரு 100 கிராம் வந்து ரிலீஸ் EDTA zinc அப்படிங்கிற EDTA கீலேட்டட் ஜிங்க் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அந்த நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு காப்பர், ஒரு ஹெவி மெட்டல், அது நம்ம லைம் காப்பர் இது ரெண்டும் சேர்ந்து நம்ம பிளான்ட்டுக்கு இதை கொடுக்கும்போது பயங்கரமாக அரெஸ்ட் ஆகி நிற்கும். ஸோ இந்த அரெஸ்ட்டை ரிலீஸ் பண்ண வேண்டி நம்ம ஒரு விஷயம் முன்னெடுத்துட்டு போகிறது தான் இந்த EDTA zinc. இந்த EDTA ஜிங்கை நீங்கள் நம்ம சொல்கிற ரீதியில் யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த அரெஸ்ட் மட்டும் அல்ல, நிறைய நியூட்ரியன்ஸுக்கும் பிளான்ட்டுக்கு டக்குன்னு கிடைக்கும். ஏன் ஜிங்க் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா காப்பர் மாதிரி ஜிங்க்கும் வந்து ஒரு டிசீஸ் சப்ரஸர் தான். அதாவது நமக்கு நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் இல்லாமல் ஜிங்க்கு, காப்பர் இதெல்லாம் நமக்கு ஒன்னாயிட்டு வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு டிசீஸ் சப்ரஷன் ஆகும், உங்களுக்கு அழுகல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னா இந்த காப்பரும் ஜிங்க்கும் லைமும் இருக்க காம்பினேஷன் ஒரு ஸ்ட்ராங் காம்பினேஷன். அதாவது உங்கள் பிளான்ட்ல நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணும்போது உங்கள் பிளான்ட்ல ஸ்டேபிளாக இந்த காம்பவுண்ட் ஒர்க் ஆகும். அதாவது நீடித்த தன்மை, உங்களுக்கு நியூட்ரியன்ட் அப்டேக் டக்குன்னு எடுக்கும், உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்க விஷயங்கள் எல்லாம் ஃப்ரீ செய்யும். அது மாதிரி இதில் முக்கியமாக நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம 24 மணி நேரத்துக்குள்ள ஸ்ப்ரே பண்ணிடணும். அதாவது உங்களால் இன்னைக்கு வந்து ஒரு 1000 லிட்டர் தான் ஸ்ப்ரே பண்ண முடியும்னா அந்த 1000 லிட்டர் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்கள் செடிக்கு ஒரு 5 அல்லது 5 to 6 litre வந்து நீங்கள் செடிக்கும் தட்டைக்கும் உங்களுக்கு தட்டைக்கு கீழே இருக்க மூட்டுக்கும் பின்ன அதில் மூட்டுக்கு வெளியிலையும் கொஞ்சம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். ஏன் இது 24 மணி நேரத்துக்குள்ளே யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, நெய்சன் காப்பர் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து ரிலீஸ் ஆகும் காப்பர் சல்ஃபேட்லேருந்து லைம் கூட சேரும்போது. 24 மணி நேரத்துக்கு உள்ள மட்டும்தான் அது நல்ல எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஸோ இது 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அது யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த போர்டோ மிக்சரில் இருக்குது. ஸோ ஒரு போர்டோ மிக்சர் ஸ்ப்ரே பண்ணும்போது நான் முன்ன சொன்ன மாதிரி போர்டோ மிக்சர் 100 1:1 100 லிட்டர்ஸில் நீங்கள் கலக்கும் போது ஒரு 100 கிராம் EDTA zinc சேர்த்துக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது.